என்ன இப்படி குளிருது? இனி என் நண்பர்களை பார்க்கணும்னா விடியணுமே. ஓ, தூங்கிடலாமா? ஐயோ, அது இங்கதான் பறந்து வருது போல. ஐயோ, அப்ப அது தீ இல்லையா? இது ஒரு பூச்சி மாதிரி இருக்கு. இப்படி கூட பூச்சி இருக்குமா என்ன? தீ உயிரோட வந்த மாதிரியே இருக்கு. நீ யாரு? பயப்படாத, நான் உன்னோட நண்பன் தான்.
<laughs> அப்படின்னா சரி, நான் ஒரு மின்மினி பூச்சி.
ஓஹோ, நான் இப்பதான் உன்னை முதல் முறையா பாக்குறேன்.
நானும் தான்.
ஆமா, உன் முதுகுல என்ன நெருப்பா?
இது நெருப்பில்ல, இது வெளிச்சம். எங்களால இந்த மாதிரி வெளிச்சத்தை உண்டு பண்ண முடியும்.
அப்படியா? ஏ நண்பா, நீ என் கையில வந்து உட்கார. ஓ, வெளிச்சம் என்ன சுட்டுடுமா?
<laughs> சுடுறதுக்கு இது ஒண்ணு நெருப்பில்ல, இது சூடில்லாத வெளிச்சம். என் நண்பர்களை தேடி போக எனக்கு உதவி பண்றியா? நான் கூட்டத்திலிருந்து வழி தவறி இங்க வந்துட்டேன்.
என்னது, வழி தவறிட்டியா? ஆனா எப்படி?
அதெல்லாம் சொல்றேன்.
ஏய் குட்டி பொண்ணே, நீயும் எங்க கூட வரியா? நாம கொஞ்ச நேரம் பறந்துட்டு வரலாம், வா.
அம்மா, நானும் உங்க கூட போகட்டுமா?
அச்சச்சோ, வேண்டாம் வேண்டாம், தூரமா போயிட்டா வழி மாறி போயிடுவ.
அம்மா, நான் உங்க கூட போகணும்.
இல்லடா செல்லம், பெரிய வெளிச்சம் எதையாவது நீ பாத்தீன்னா வேற எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியாது. அப்போ நீ வழி மாறி போயிடுவப்பா.
அம்மா, அவளை நாங்க பாத்துக்கிறோம். அவளையும் எங்க கூட அனுப்பி வைங்க.
சரி, சீக்கிரம் திரும்பி வரணும்.
நான் சீக்கிரம் வந்துருவேம்மா.
ஹேய், நாம அடுத்த பாதைக்கு போவோமா? 1 2 3.
ஐயோ, கண்ணு தெரியலையே.
அச்சோ, எதுவும் பார்க்க முடியலையே.
நாம இப்ப எங்க இருக்கோம்?
என்ன நடக்குது?
எங்களை காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க!
அதுக்கப்புறம் என்னோட நண்பர்களை நான் பார்க்கவே இல்லை. அவங்கெல்லாம் வழி தவறி எங்கேயோ போயிருப்பாங்க. நான் பறந்து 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 இங்க வந்து சேர்ந்தேன்.
நீ கவலைப்படாத, நான் உன்னை வயலுக்கு கூட்டிட்டு போறேன். உன்னை தேடிட்டு உன் அப்பாவும் அம்மாவும் நிச்சயமா அங்க வருவாங்க.
அங்க போய் சேர இன்னும் நிறைய தூரம் பறக்கணுமா?
என் முதுகுல ஏறிக்க, நான் உன்னை அங்க கூட்டிட்டு போய் விடுறேன்.
பூபி, நீ அந்த விளக்கு பக்கத்துல போகாத.
இல்ல, நான் போக மாட்டேன். டேய் நண்பா, அங்க பாரு, ரெண்டு மின்மினி பூச்சிங்க இருக்கு.
ஆமா, அது மின்றத பார்க்கும்போது எங்க கூட்டத்தை சேர்ந்து யாரோ இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஹை, எங்க அப்பா, என் அம்மா.
இதோ என் புள்ள இங்க இருக்கான். யாருப்பா இது?
இவன் தான் என்னோட நண்பன் பூபி. பூபி தான் என்ன காப்பாத்துனா.
பூபி, ரொம்ப நன்றிப்பா.
என் பேச்ச நீ கேக்கல, அதான் இப்படி ஆயிடுச்சு.
இனிமே நீங்க சொல்றபடியே கேட்டு நடக்கிறேன். பூபி, நான் வரட்டுமா?
சரி, நம்ம திரும்ப பார்க்கலான்னு.
பூபி, நாம அப்புறம் பார்க்கலாம்.
நாங்க போயிட்டு வரோம் பூபி.